Episode 71. Brother tension ஆகாத பிரதர், அதான் நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்ல வரேன்ல, அதை நீ கேளு. இங்கே பாரு பிரதர், நீ உடனடியாக கிராமத்துக்கு ஓடி போயிடு. அண்ணி எதுக்காக கிராமத்துக்கு அனுப்பியிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? அந்த ருத்ராவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான். அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிருக்காங்க பிரதர் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜூன் ஷாக் ஆகி, டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? நாங்கள் காலையில் பேசினப்போ அவ பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே சொன்னான். கண்டிப்பாக அவளுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நீ வேறு ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்கிறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். பிரதர், அண்ணி உங்களை ரொம்ப லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்பா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நல்லவரெல்லாம் கிடையாது. கௌரி அண்ணியை வேணும்னே பொய் சொல்லி அனுப்பி வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் ஊருக்கு போனது அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கதான்னு பாவம் அன்னிக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் வர 13ஆம் தேதி நிச்சயதார்த்தம், கூடவே அடுத்த மாதம் 13ஆம் தேதி கல்யாணம். அதனால தான் சொல்கிறேன் பிரதர் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜூன் கொஞ்ச நேரம் ஏதோ யோசித்தான். அதுக்கப்புறமா, தம்பி நீ கவலைப்படாத, நிச்சயதார்த்தம் அவங்க பண்ணிக்கட்டும், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கல்யாணம் சொன்ன தேதிக்கு கரெக்டாக நடக்கும், அதுவும் என் கூட. So don't worry my sweet Aadhav அப்படின்னு சொன்ன அர்ஜுன். மறுபுறம் கௌரி பஸ்ஸில் ரொம்ப தூரமாக போயிட்டு இருந்தா. அவள் பாட்டுக்கு ஜாலியாக காதில் பாட்டு கேட்டுக்கிட்டு கடலை சாப்பிட்டுக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தா. அப்போதான் அவளுக்கு அந்த ரோஸ் ஞாபகம் வந்தது. அந்த ரோஸை எடுத்து பார்த்தா. அதுக்கப்புறமா அந்த பேப்பரை மட்டும் கையில் எடுத்துட்டு ரோஸை தலையில் வச்சுக்கிட்டா. அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பித்தா. அதில், நீ பேசும் சில நொடிகளுக்காக பல மணி நேரம் காத்திருக்கும் அந்த நொடிகளுக்கு தெரியும் நான் உன் மீது கொண்ட பாசத்தின் உச்சம். கண்கள் கூட கவிதை பேசும் உன்னை பார்க்கும் போது, ஆனால் கவிதை கூட கண்ணீர் சிந்தும் உன்னை பிரிகையில். I miss you and love you அப்படின்னு போட்டிருந்தது. அதை படித்த உடனே கௌரியோட முகத்தில் ஒரு சின்ன சிரிப்பு வந்தது. உடனடியாக அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. அவனுக்கு ஃபோன் கால் பண்ணி பார்த்தா, ஆனால் நாட் ரீச்சபிளே இருந்தது. அதனால் பேச முடியலை. அவள் அவனை ரொம்பவே மிஸ் பண்ண ஆரம்பித்தா. மறுபுறம் நிலாவை பார்க்க அடிக்கடி ஷீலா ஸ்கூலுக்கு போனாங்க. அது நிலாவுக்கு சுத்தமாக பிடிக்காம இருந்தது. நிலாவுக்கு ஒரு பயம் இருந்தது, எங்கே தான் அண்ணன்கிட்ட இருந்து இவங்க பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயங்கரமான பயம் வர அவ ரொம்பவே அவங்கள அவாய்ட் பண்ண ஆரம்பித்தா. அவங்களுக்கு ஷீலாவை பார்க்கவே பயமாக இருந்தது. அதனால் அவங்களுக்கு கிடைக்கிற பிடி பீரியட் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிட்டு அவள் கிளாஸ் ரூம்லேயே உட்கார ஆரம்பித்தா. நிலா ரொம்பவே நல்லா படிக்கிற பொண்ணு, நல்ல போல்டான பொண்ணு, நல்லா விளையாடுற பொண்ணு. அப்படிப்பட்ட பிள்ளை இன்னைக்கு பிடி பீரியடை மிஸ் பண்ணி விளையாட போகாமல் ஒதுங்கி இருக்கிறத அவளோட கிளாஸ் டீச்சர் கவனிச்சாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே வியர்டாக இருந்தது. அவங்க நிலா கிட்ட போய் பேச நினச்சாங்க. நிலா, ஏன் நீ கிளாஸ் ரூம்லேயே உட்காந்துருக்க? இது உன்னோட பிடி பீரியட் தானே, போ போய் விளையாடு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நிலா, இல்லை மேம், எனக்கு விளையாடுறதுக்கு விருப்பம் இல்லை, அதான் நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லையே, உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன். என்னாச்சு நிலா? நீ ரொம்ப போல்டான பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு, ஓடி ஓடி விளையாடுவியே, இப்போ என்ன கிரவுண்டுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிற? இது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்னாச்சு? ஏதாவது பிரச்சனைனா தாராளமாக நீ என்கிட்ட சொல்லலாம்ல, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நிலா அவங்கள ரொம்ப பாவமாக பார்த்தா. நிலாவோட டீச்சர் நிலாவை பார்த்து, பாப்பா, நான் உன்னோட டீச்சர் மட்டும் கிடையாது, நாங்கள் உங்களோட செகண்ட் அம்மா மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அப்பா அம்மா எங்களை நம்பி தான் உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை நாங்கள் தான் தீர்த்து வைக்கணும், அது எங்களோட கடமை. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்காம இருக்கிறதே ஒரு பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன். சொல்லுமா, என்னாச்சு? உன்னோட விஷயத்தில் நாங்கள் முதல்ல தப்பு பண்ணோம் தான், நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் இந்த வாட்டி அதே தப்பை நாங்கள் பண்ண போகிறதில்ல. நீ என்கிட்ட சொன்னதானே உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியும். உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நிலா ஷீலாவை பற்றி டீச்சர்கிட்ட சொன்னான். மறுபுறம் லக்ஷ்மி கல்பனா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னோட பொண்ணு என்கிட்ட இருந்து பிரிஞ்சிடுவாளோன்னு எனக்கு தோணுது. நிலா நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, என்னை அனுப்பிட மாட்டீங்கல்ல, என்னை அனுப்பிட மாட்டீங்கல்லன்னு அவள் கேட்டுக்கிட்டே இருந்தா. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது கல்பனா, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, கவலைப்படாதீங்க லக்ஷ்மி, நான் அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, அது லக்ஷ்மிக்கு சரியான ஐடியாவாக தோணுச்சு. அதனால் லக்ஷ்மியும் கல்பனாவும் ஷீலாவோட வீட்டுக்கு தேடி போக ஆரம்பித்தாங்க. மறுபுறம், பிரதர், நீ தானே இந்த கம்பெனியோட ஹச்ஆராக இருக்க, எனக்கும் ஒரு வேலை போட்டு கொடுக்குறது, நானும் ரொம்ப ஜாலியாக ஓசியில் ஏசி காற்று வாங்கிக்கிட்டு ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னான் ஆதவ். அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட தம்பி, நீ இன்னும் வளரணும். முதல்ல படித்ததுக்கு அப்புறமா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண ஆசைப்படு. படிச்சுட்டு தானே இருக்க, ஃபஸ்ட்டு படிப்பு, அப்புறம் உனக்கு நானே ஜாப் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆதவ், பிரதர்னா பிரதர் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சிரித்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. டேய், நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஓவராக சிகரெட் பிடிக்காதேன்னு. பாரு, உடம்ப பற்றி உனக்கு கவலையே இல்லைல்ல. இனி நீ மட்டும் சிகரெட் பிடிக்கிறத நான் பார்த்தேன் மவனே, உன்னை நான் அப்படியே போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு அர்ஜுன் சொல்ல, ஓகே பிரதர், நான் இனிமேல் சிகரெட் பிடிக்க மாட்டேன், பாய் பாய் சிகரெட் அப்படின்னு சொல்லி சிகரெட்டை அங்கே இருக்க குப்பை தொட்டியில் போட்டான். அதே நேரம் யுவராஜ் அவன் கேபினில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்போ அங்கே இருக்க சிசிடிவி கேமராவில் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த யுவராஜ் ரொம்பவே ஷாக் ஆனான். இங்கே என்ன நடக்குதுன்னே அவனுக்கு புரியலை. மறுபடியும் யுவராஜ் மைண்டில் பல குழப்பங்கள் ஓட ஆரம்பிச்சது. உறவு மலரும்.